மல்லி சீரியல நம்ம மல்லியை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா, அது மட்டும் இல்லை நாகு, போதுமனு எல்லாருமே கூட்டு சேர்ந்து சதி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களால எவ்வளோ சதி பண்ணாலும் சரி நம்ம மல்லியை வீட்டை விட்டு விரட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரஞ்சிதா வந்து நம்ம நாகுட்ட கேட்குறாங்க, மல்லியை காலி பண்ணணும் அப்படின்னா நம்ம பார்ட்னர் சேர்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தேவையில்லாமல் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு மல்லிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம நாகு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மல்லியை வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னா, மல்லியை காலி பண்ணணும் அப்படின்னா மல்லிகிட்ட மட்டும் நம்ம நல்லா இருந்தால் போதாது, விஜய் தம்பிக்கிட்டேயும் நம்ம நல்லபடியாக நடந்துக்கணும். அப்படின்னா தான் நம்ம மல்லி இந்த குறை சொன்னாலும் சரி விஜய் வந்து நம்புவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம நாகு வந்து பிளான் போட்டு ரஞ்சிதாவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதாவும் சரி நாகும் சரி போதுமனும் சரி நம்ம மல்லியை விரட்டணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று இந்த ப்ராஜெக்டை பத்தி நீ என்ன நினைக்கிற மல்லி, யாருக்காட்டும் ஏதாச்சும் பிளான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் கேட்க நம்ம ரஞ்சிதா வந்து பிளான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பத்தி பேச வராங்க நம்ம விஜய்டா. ஆனா நம்ம விஜய் வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கு நோஸ்கட் கொடுத்துருந்தாங்க. நீ வந்து இந்த ப்ராஜெக்டுக்குள்ள மூக்கு நுழைக்காத, உன் வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம மல்லி தான் நம்ம விஜய்க்கு பிளான் போட்டு கொடுக்குறாங்க இப்போ. அதனால நம்ம நாகுக்கும் சரி நம்ம ரஞ்சிதாவுக்கும் சரி பயங்கரமா கோவம் வந்து நம்ம மல்லியை காலி பண்ணணும் இந்த ப்ராஜெக்ட் மூலமா அப்படின்னு நினைக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னதான் நடக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.